பார்வை. தமிழகத்துல முதன்முறையா ஸ்மார்ட் ration card வரும் 1ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஏப்ரல் 1ல இருந்து விநியோகம் செய்யப்படுது. இதுக்காக சில சிறப்பான முகாம்களும் நடத்தப்பட்டு இருக்கு. தமிழகத்துல வழங்கக்கூடிய ரேஷன் பொருட்கள்ல முறைகேடுகள் இருக்கிறதால அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் ஆஃப் சேல் கருவி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கருவிகளை தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் வழங்கப்பட்டு அதுல ரேஷன் அட்டைதாரர்களினுடைய ஆதார், ration card, செல்போனு இந்த மாதிரி எண்கள்லாம் பதிவு செய்யப்பட்டு வருது. இந்த பணி தமிழகத்துல தூத்துக்குடி மாவட்டத்துல மட்டும் 100% முடிஞ்சிருக்கு. மீதியுள்ள மாவட்டங்கள்ல 75 முதல் 85% வரை முடிஞ்சிருக்கு அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஏப்ரல் மாதம் பழைய ரேஷன் அட்டைகளுக்கு பதிலாக புதிய ஸ்மார்ட் ration கார்டு வழங்கப்படும் அப்படின்னு அரசு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்காக பணி மும்பையில நடைபெற்றிருக்கு. இந்த நிலையில அச்சடிக்கப்பட்ட புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் விரைவில் தமிழகத்துக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வரக்கூடிய 28, 29 தேதிகளில் 32 மாவட்டங்களுக்கும் அனுப்பப்படுது. அதுக்கப்புறமா இந்த கார்டுகளை தாலுகா வாரியா பிரிச்சு அனுப்பப்பட்டு அங்கிருந்து ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்படும் அப்படின்னு தெரிய வருது. ஸ்மார்ட் ration கார்டு வழங்கும்போது விற்பனையாளர்கள் விடுப்பு எடுக்கக்கூடாது. அட்டைதாரர்களுக்கு ஸ்மார்ட் கார்டை வழங்கும் பொழுது பழைய ரேஷன் கார்டுல கேன்சல் சீல் அடிச்சு அட்டைதாரர்களிடம் திரும்ப வழங்கணும். ஸ்மார்ட் ration கார்டு வந்த உடனே விற்பனையாளர்கள் அதை பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியில ஸ்கேன் செஞ்சதுக்கு அப்புறம் தான் பொருட்கள் வழங்கணும் அப்படின்னு உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் மாவட்ட வழங்கல் அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கையா அனுப்பியிருக்கிறாங்க. சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.